ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர mahaperiyava மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, ஒரு புத்துணர்ச்சியோடு இன்றைய புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் பசுக்களெல்லாம் தன்னுடைய கன்றுகளுக்கு பால் ஊட்டக்கூடிய இந்த பரிசுத்தமான வேளையில், மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய வேளையில், வானத்திலிருந்து மண்ணில் விழுந்த மழைத்துளிகளெல்லாம் புல்துணி நுனியில் பரிசுத்தமாக இருக்க வேண்டிய இந்த அற்புதமான வேளை, நாள்தோறும் காஞ்சி மகான் குறித்த செய்திகளை, வரலாறுகளை, அனுபவங்களை, அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான நியதி குறித்து செவிக்கும் சிந்தைக்கும் விருந்தளித்து கொண்டிருக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சிக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். பார்வையாளர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஒரு பகல் பொழுது ஒரு வாகனத்திலிருந்து பெரும் கூட்டம், ஈச்சந்தட்டு நிறைய பழங்கள், ஒரு பக்கம் காவி உடைகள், உத்திராட்ச மாலை நிறைய வைத்து கொண்டு ஒரு இருபது முப்பது பேர் ஒன்று திரண்டு வந்து பெரியவரிடம் வணங்கி, நாங்கள் எல்லாம் சிவகோத்திரத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று இறைவனை வழிபட்டு அவர்கள் ஒரு விண்ணப்பத்தை வைத்தார்கள். நாங்கள் உழவாரப் பணியாக திருக்கோயிலை எல்லாம் சுத்தம் செய்து வருகின்றோம். எங்கள் குழுவில் நிறைய பேர் செங்குந்த முதலியார் அமைப்பைச் சேர்ந்தவர்கள். வாரியாரை தங்களுடைய அன்பு ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டு இறைபணியை மேற்கொள்கின்றவர்கள். உங்கள் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டவர்கள். எனவே சைவத்தை தளர்க்கச் செய்த சிவாலயங்களை புனரமைப்பதற்கு, திருக்கோயில்களில் வழிபாடு தங்கு தடையில்லாமல் நடப்பதற்கு ஏதேனும் வழிமுறைகள் இருந்தால் பெரியவா உத்தரவிட்டால் அனுமதித்தால் அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னொரு மடாதிபதியாக இருந்தால் நாலு கோவில் அட்ரஸை கொடுத்து கும்பாபிஷேகம் செய்யின்னு இருப்பாங்க. இல்லை இந்த மடங்களுக்கு தான தர்மம் கேட்டிருப்பாங்க, இந்த பாடசாலைக்கு உதவுங்கன்னு இருப்பாங்க, இல்லை இந்த கோசாலைக்கு இந்த இந்த உதவின்னு இருப்பாங்க. பெரியவா சொன்னது அப்படியா? ஏற்கனவே இவ்வளோ உத்தமமான வேலை செய்கிறேன், அப்போ உத்தமமான வேலை செய்கிறவாளுக்கு இன்னும் உத்தமமான ஒரு வேலையை கொடுக்குறேன். என்ன, இந்த காங்கேயநல்லூரில் ஒருத்தர் பிறந்து உடம்பு முழுக்க முருகப்பெருமானை ஊறி போய் செய்து தன் நாவால் நல்ல தமிழால் நாளெல்லாம் முருகப்பெருமானுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய வாரியார் சாமியோடைய சின்ன சின்ன புஸ்தகம் வாங்கி இடையில இங்கிலீஷு பெரியவா சொசைட்டிக்கு கொடுங்கோ, அவனும் இம்ப்ரூவ் ஆவான், சொசைட்டியும் இம்ப்ரூவ் ஆகும். அதில் ஒருத்தர் பெரியவா, ஆமாம் திருக்கோவில் வழிபாடு ஏன் எதற்கு எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வழிபாடு அருவ அரு உருவ உருவ, இன்னைக்கு இருக்கிறது உருவ வழிபாடு. கோவில் ஏன் கட்டணும், எப்படி கட்டணும், கும்பாபிஷேகம்னா என்ன, ஏன் கும்பாபிஷேகம் செய்கிறோம், ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை செய்கிறோம், புனர்தாரணம்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? யாகசாலைன்னா என்ன, ஏன் நீரை நெருப்பையும் கும்பாபிஷேகத்தில் ஊற்றுறோம், இதை எல்லாத்தையும் விட மண்டலாபிஷேகம்னா என்ன, கும்பத்து நீரை ஏன் கும்பத்திலேயே ஊற்றுறோம், ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை செய்கிறோம், ஏன் இந்த வழிபாட்டில் வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம், பிரம்மோற்சவம்னா என்ன, நித்திய பூஜைன்னா என்ன, எல்லாத்தையும் வாரியார் தானே இந்த மண்ணுக்கு சொல்லியிருக்கார். அவரே அறுபத்தி நாலாவது நாயன்மார் தான். யார்? ஒரு மடாதிபதி. இன்றைய நிலையில் நினைத்து பாருங்கள், ஒருவரை பற்றி நாம் நேர்காணல் செய்தால் தன்னை பற்றி, தன் குடம் பற்றி, தன் மடம் பற்றி பெருமை பேசுகின்றவர் மத்தியில் ஒரு அத்வைத மடத்திற்குள் நின்று கொண்டு வாரியாருடைய புகழை நாமணக்க பேசியிருக்கிறார் மகா பெரிய சுவாமிகள். எவ்வளவு சிறப்பல்லவா? ஆலய வழிபாடு புஸ்தகம் வாங்கி எல்லாருக்கும் கொடுங்க. வாரியார் சாமி சொன்ன சின்ன சின்ன துணுக்கு இருதுருவம்னு எழுதியிருக்கார், வாங்கி கொடுங்க. தம்பிமார்களை பற்றி வாங்கி சொல்லியிருக்கார், ராமாயணத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்கார், பெரிய புராணத்துக்கு சொல்லியிருக்கார். அந்த புத்தகங்கள்லாம் பதிப்பிச்சு புதுப்பிச்சு கொடுங்க. வாரியாருடைய புத்தகம் போய் சேர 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 இந்த மண்ணுலகம் தலை நிமிர்ந்துட்டே இருக்கும். ஏன்னா வழிபாட்டை எளிமையாகவும் சோஸ்திரங்களை இனிமையாகவும் நம்முடைய வாழ்வியல் முறைகளை நெளிவு சுழிவு இல்லாமலும் இந்த மண்ணுக்கு சொல்லணும்னு தன் வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாரியாருடைய புத்தகத்தை செங்குந்த முதலியார் நீங்கள் வந்ததுக்காக சொல்லலை, அவரை விட ஒரு எளிய அடியாரை பார்க்க முடியாது. தனக்கு கிடைத்ததை தனக்கு வருவதை இந்த மண்ணுலகில் ஏழை பிள்ளைகளுக்கு கொடுத்து, இல்லாதவர்களுக்கு ஈந்து கொடுத்து, ஈதல் இசைபட வாழ்தல் என்கின்ற வள்ளுவத்துக்கு வாழ்வாதாரமாயிருந்து திருக்கோயில் குடமுழுக்குக்கு தன்னையே கரைத்து வேர்வை சிந்தி ஞானத்தோடு உபன்யாசம் செய்யக்கூடிய அந்த மா மனிதருடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய வகையில் இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை இந்து மதத்தை பரப்புவதற்கு அவருடைய எளிய புத்தகங்களை வாங்கி இனிமையாக கொடுங்க.
நான் நிறைய பேரை கேட்குறேன், இந்த தொடரை பார்க்குறவங்க, இன்றைக்கி நம்மெல்லாம் உபன்யாசகர்கள் எப்படி இருக்கோம், எப்படி இருக்கணும், எதையெல்லாம் இந்த மண்ணுக்கு செய்யணும், எவ்வளவு தர்மத்தோடு நம்ம இந்து மதத்துக்கும் அத்வைதத்துக்கும் இருக்கணும், இதையெல்லாம் நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்த ஞான குரு பெரியவா. காரணம், வாரியார் சுவாமிகள் மீது அவர் கொண்ட பாசமும் வாரியார் அவர் மீது வைத்த பக்தியும் ஓராயிரம் முறை சொல்லியிருக்கேன். தட்டில் பூ படத்தோடு அப்படி கொடுத்துட்டு நெடுஞ்சாங்கடையாக வாரியார் விடுகிறார். பெரியவர் பதறி போய் நான் சொன்னதை சொல்லலையா மேலாளர்னார். அவர் வேலையை அவர் பார்த்தாரு, என் வேலையை நான் பார்த்தேன், அடுத்த வேலையை பார்க்கட்டுமான்னு கேட்டார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டார். இல்லை, நீங்கள் என்னை நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டான்னு சொன்னேன்னு. ஆமாம் சொன்னானே, சிவ தீட்சை வாங்கியிருக்கேள், உத்திராட்சமெல்லாம் உடம்புல இருக்குது, வேண்டான்னு சொன்னேன். சரிதான், பரமேஸ்வரன் கண்ணு முன்னாடி நிற்கும்போது பாதார விந்தங்களை சேவிக்கிறது தானே என் டியூட்டின்னாராம். அப்படியே பெரியவா நெகிழ்ந்து போயிட்டாராம். எப்பேற்பட்ட வாரியார் சுவாமிகள் பெரியவர் மீது எவ்வளவு அந்த நேயம் கொண்டிருந்தால் திருவடி தொழுதிருப்பார். அப்போது இவருடைய பெருமையை பெரியவர் எப்படி அத்வைதம் பரப்புங்க, வேதம் சொல்லுங்கன்னு சொல்லலை, பெரியவர் வாரியார் புஸ்தகத்தை வாங்கி இந்த மண்ணுலகம் தலைக்கத்தாங்கன்னு சொன்னால், இரண்டு நன்மக்கள் சந்தித்தால் ஞானம் இந்த மண்ணில் தலைக்கும் என்பதற்கு வாரியாரும் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளும் எடுத்துக்காட்டல்ல. கலங்கரை விளக்கம், விளக்கத்தின் வெளிச்சத்தை பற்றி வாழ்வியலை உய்விப்போம். மீண்டும் இது போன்ற சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய ஜெய சங்கரா.